மூளை அடிக்கடி ரசாயன ரசாயனம் மற்றும் வருவது என்ன காரணம்? அதுக்கப்புறம் இங்கிலீஷில் மாற்றிட்டாங்க. சொல்லுங்கள் மேம் Please Please. அப்படி வர்ற போது ஒரு மாதிரி தலை எடுத்து பண்ண சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ மூளையில் அடிக்கடி ரசாயன மாற்றம், மில்லியன்ஸ் ஆஃப் ரசாயன மாற்றம் நடக்குது. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா. சில விஷயங்களெல்லாம் பற்றி நம்ம கவலையே பட முடியாது. ஓகே, எப்படி ஜெரிக்குது, எப்படி கிட்னி அந்த யூரினை வெளியே எடுக்குது, எப்படி கார்பன் டை ஆக்சைடு என் மூச்சுக்குள்ளே போகுது, வெளியே வருது, ஆக்சிஜன் எப்படி உள்ளே போகுது, எல்லாம் வேண்டாத விஷயம்மா. இதுக்கெல்லாம் போட்டு மூளையை அலட்டிக்குவாங்களா? சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இதெல்லாம் போட்டு குழப்பாதீங்க. நிறைய பேர் இப்படி பெரிய பெரிய விஷயங்களை வாசித்துட்டு மூளையில் அடிக்கடி ரசாயன மாற்றம் நடக்கும்னு யாராவது ஒருத்தர் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஓகே, நீங்கள் உங்கள் மண்டையை பிச்சுக்கிட்டதாக தான் இருக்கும். நோ, புரியாத விஷயம், தேவையில்லாத விஷயம், பக்கத்திலே போகாதீங்க, போக பக்கத்திலே போகாதீங்க. The brain does more with less. அதுதான் நம்மளுடைய மூளை. அந்த கம்ப்யூட்டருக்கு என்ன வேணும்? நிறையா டேட்டா கொடுக்கணும். நிறையா டேட்டா, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மில்லியன் பைட்ஸ் கொடுத்தா ஒரு சின்ன ஒரு விஷயம் வெளியே வரும். நமக்கு அப்படி அல்ல, கொஞ்சம் லெஸ் is more. நல்லா இதை திருப்பி திருப்பி சொல்லிக்கோங்க, லெஸ் is more. எனக்கு இதெல்லாம் தெரியவே வேண்டாம், இதெல்லாம் நான் மூளையை போட்டு குழப்ப வேண்டாம். நீங்களாக எதாவது கற்பனை பண்ணிக்கிறீங்க. ரசாயனம் நடக்குது, பெரிய ஃபேக்ட்ரி மாதிரி அங்கே மூளைக்குள்ளே என்னதோ ஓடிக்கிட்டு இருக்கு. No, simple. Okay, அழகாக ஒரு சந்தோஷமாக வலம் வாருங்கள். ஓகே, உங்கள் பியூட்டிஃபுல் நாட்களை சந்தோஷமாக செலுத்துங்கள். இதெல்லாம் போட்டு உழப்பாதீங்க. நம்ம மாமியார்கள் பற்றி பேசுனதுக்கு அங்கவை ராணி என்ன சொல்கிறாங்க? வணக்கம் மேடம், சிறப்பான பதிவு. இப்போது கூட மாமியார்கள் கேவலமாக நடப்பது கண்டிக்கத்தக்கது. மேலும் கணவன் ஒழுங்காய் இருக்கணும், மனைவியை நேசிக்கணும். அந்த அம்மா மருமகளை கேவலப்படுத்தவில்லை, தன் மகனை அசிங்கப்படுத்துகிறார்கள். ரொம்ப கரெக்ட். பிள்ளை அப்பா மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் எழுதி அழுது இருந்தாங்க. ஒம்பது மாத பிள்ளை, மாமியார் பக்கத்திலே வ போக முடியல, தகப்பன் பிள்ளைய மாதிரியே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா, அந்த அம்மா மருமகளை கேவலப்படுத்துகிற மாதிரி நினச்சிட்டு தான் மகனை கேவலப்படுத்துகிறார்கள். அழகாக சொல்கிறாங்க, அழகாக சொல்கிறாங்க. இது கூட தெரியாத முட்டாள் மகன் பாவம், அவர் என்ன செய்வார்? அவருக்கு இதெல்லாம் தெரியாது. ஓகே, சரி, நன்றிகள், நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன். ஓகே, இந்த நாள் ஆரோக்கியமான நாள் அனைவருக்கும். Okay, thank you.
வெங்கடேஷ் அம்மா என்ன சொல்கிறாங்க? என்ன ஒரு தீர்க்கமான பார்வை, நியாயத்தராசின் நடுமுள் மாதிரியான கண்ணோட்டம். வணங்குகிறேன் தாயே. வணக்கம்மா, வணக்கம். வசிய மருந்து உண்டா? எந்தவித அடிப்படையும் இல்லாமல். ஓகே, நிறைய பேர் அப்படி எந்தவித அடிப்படையும் இல்லாமல் பேசுவாங்க. ஓகே, அதுக்கு வந்து மேஜிக்கல் திங்கிங் அப்படின்னு பேர். என்னன்னே தெரியல, நான் நினச்சா மழை வந்துடும் அப்படிம்பாங்க. நான் என்னன்னே தெரியல, நான் நினச்சேன் அப்படி நடந்துச்சு அப்படிம்பாங்க. ஓகே, சில வேளைகளில் சில வேளைகளில் அப்படி நடப்பது உண்டு. என்ன, குருவி உட்கார பனம்பழம் விழுந்ததா அப்படி ஒரு பழமொழி கூட உண்டு. ஸோ அதே மாதிரி சில வேளைகளில் நடக்கும். ஆனால் அதுவே வாழ்க்கையாகி விடாது. ஓகே, நான் நினைக்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்னா அதுக்கு பேர் மேஜிக்கல் திங்கிங், இல்லாஜிக்கல் திங்கிங் அப்படின்னு பேர். ஸோ தாட் டிசார்டரில் தான் அதெல்லாம் வரும். த நேரான ஸ்ட்ரைட் திங்கிங் இல்லை, தாட் டிசார்டர். ஓகே, ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க? எனக்கு இப்படி நடக்குது, I am a M B B S student. Okay, so எனக்கு இதே மாதிரி நடக்குது, நீங்கள் பேசுகிறீங்களே ஒரு வீடியோவில் வசிய மருந்துலாம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு, அதே மாதிரி எனக்கு நடக்குது. வசிய மருந்து பண்ண மாட்டாங்க, அது ஒரு அடிப்படை இல்லாத ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நிறைய பேருக்கு மூட நம்பிக்கை அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஸ்டிக்மா இருக்குது, கொஞ்சம் கோபம் வரும். ஆனாலும் அடிப்படை இல்லாத ஒரு ஃபால்ஸ் பிலீஃப் அப்படி சொல்லிக்கலாம். So M B B S student, engineering student, astro astronomy students, இவங்க எல்லோருமே அடிப்படை இல்லாமல் நம்பக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகே, ஸோ இந்த விஷயங்களில் ரொம்ப மனம் செலுத்தாமல் இருப்பது நல்லது. ஓகே, ஸோ நிறைய பெரிய சயின்டிஸ்டாக இருப்பாங்க, ஆனால் அந்த ஜோசியம் பார்த்தா தான் அவங்களுக்கு எல்லாம் செய்ய முடியும். இது ஜோசியம்ட்டில் ஒரு சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணி அந்த ஒரு அவர் சொல்கிற அந்த ஆசீர்வாதங்களை கேட்டால்தான் அவங்களுக்கு விஷயங்களை செய்ய முடியும். ஸோ இப்படிப்பட்ட சின்ன சின்ன தளைகளில் பெரிய யானைகளை கட்டி போடுகிற மாதிரி ஒரு பெரிய பவர்ஃபுல் பிரெயினை ஒன்று ரெண்டு சின்ன விஷயங்களில் கட்டி போட முடிகிறது. தயவு செய்து வேண்டாம். ஓகே, எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் இப்படி ஒரு சீட் கிடைக்கதே பெரிய கஷ்டம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? பேஷண்ட்ஸை எப்படி பார்க்கணும், என்ன வியாதி இருக்குது, ஏது இருக்குது, எப்படி நான் அந்த வியாதியை நான் தீர்க்க போகிறேன், என்ன சொல்லி கொடுக்காங்க ப்ரொஃபஸர், என்ன சொல்லி கொடுக்காங்க, அதை எழுதி அதை படித்து அதை செயல்படுத்தணும். வியாதி உள்ளவர்களை குணமாக்கணும். அதுதான் உங்கள் பர்பஸ் இன் லைஃப். ஆ, வசிய மருந்து இருக்கா? இந்த வசிய மருந்துக்கு வச்சு என்னைய கட்டுப்படுத்துகிறாங்களே, நோ தாட் டிசார்டர், டெலூஷன்ஸ், இப்படி நிறையா சொல்லலாம். ஓகே, இதுலேருந்து விடுபடணும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மனநல மருத்துவரை போய் பாருங்கள். ஓகே, என்னுடைய வீடியோவை கேட்டீங்க, ஓகே இதே மாதிரி எனக்கும் ஃபீல் ஆகுது, வசிய மருந்து வச்சு என்னைய மயக்கிற மாதிரி எனக்கு தோணுது, தயவு செய்து தயவு செய்து இதுலேருந்து வெளியே வந்துடுங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு நீங்களே சொன்னால் இந்த மனவியாதிக்காரங்களுக்கே அதுதான், எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே இல்லை, மற்றவங்களுக்கு தான் தப்பு, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு வயிற்று வலி உள்ளவன் வயிற்று வலிக்குது டாக்டர்னு போய் சொல்லிடுவாங்க. காய்ச்சல் அடிக்கிறவன் காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்கு டாக்டர்னு போய் சொல்லிடுவாங்க. ஆனால் மன வியாதி உள்ளவர்கள் மட்டும் எனக்கு ஒன்றும் கிடையாது, அவங்க தப்பு, இவங்க தப்பு, இவங்க தப்பு. இப்போ நீங்களும் அப்படி தான் சொல்கிறீங்க, வசிய மருந்து யாரோ எனக்கு வச்சுட்டாங்க, யாரோ என்னைய வசியம் பண்ணுறாங்க, தகடு வச்சுட்டாங்க, பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, இப்படி அடுக்கிட்டே போகலாம். தயவு செய்து நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட, மெடிக்கல் காலேஜில் இருக்கீங்க, உங்கள் ப்ரொஃபஸர்கிட்ட ஈஸி, வெரி ஈஸி, உங்கள் சீனியர் ஸ்டூடெண்ட்டை உங்கள் நிலையை எடுத்து கூறி ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை போய் ஒரு கன்சல்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அவரிடம் இதே வார்த்தையை சொல்லி பாருங்க. ஓகே, அவர் உங்களை வழி நடத்துவார். ஓகே.